நாம இதெல்லாம் என்ன பண்றோம்? விளையாடுறதுக்காக வந்துடுறோம். இப்ப பள்ளின்னா அது பொது இடம். பள்ளியில பிளே கிரவுண்ட் இருக்கு, விளையாட்டு திடல் இருக்கு. அது இன்னைக்கு வருவான், இன்னைக்கு படிக்கிறவன் விளையாடிட்டு போயிடுவான். அவனோட அந்த டென்த்து முடிஞ்சோடனே அவன் போயிடுவான், வேற ஒருத்தர் வருவாங்க. அது அப்ப அது மாதிரி இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு புது விளையாட்டு கூடம். இந்த விளையாட்டு கூடத்துல, பிரபஞ்சமாகிய இந்த விளையாட்டு கூடத்துல நாமெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? மனிதன் பிறந்து வளர்ந்து தன்னுடைய இனப்பெருக்கத்தை உற்பத்தி தன்னுடைய வாழ்வுக்காக வந்திருக்கிறோம், விளையாடுறதுக்காக வந்திருக்கிறோம். விளையாடி முடிச்ச உடனே நம்முடைய வாழ்க்கை என்ன ஆச்சுங்க? முக்தியாவது எங்க வந்தோமோ, எங்கிருந்து வந்தோமோ இந்த அதுதான் சொல்லுவாங்க. இந்த உடல் வந்து உடல் வந்து ஒரு ஆன்மா வந்து என்ன பண்ணிருக்குது, ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அது வந்து வா பூமிக்குள்ள வந்துருக்கு. அது தன்னுடைய கர்மாக்களை கழித்து கொண்டு தான் வந்த நோக்கத்தை அடைந்து முடிந்த உடனே அந்த ஆன்மாவாகப்பட்டது என்ன ஆகுங்க, இந்த உடலை விட்டு பிரிஞ்சு இன்னொரு ஆன்மா போயிடுது. ஆன்மாவுக்கு என்றுமே அழிவு கிடையாது. ஆன்மாவுக்கு அழிவே கிடையாதுங்க. ஆன்மா வந்து ஒரு வாடகை வீடு தான் இந்த உடல். உடல் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீடு. ஆன்மாவாகப்பட்டது அந்த வாடகை வீட்டில் குடி வந்துருக்குது. அது தன்னுடைய நோக்கத்தை அடையிற வரையிலும் அது அந்த உடலை பயன்படுத்திக்குது. அப்போ அந்த ஆன்மா அந்த தன்னுடைய கர்மா முடிஞ்ச உடனே அது என்ன பண்ணிடுதுங்க, இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை தேடி அது போயிடுது. அப்போ இது உடல் என்பது ஒரு வாகனம். உடல் வாகனம் தான், வாடகை வீடு தான் இது. நாம் எல்லாரும் இப்போ நம்முடைய ஆன்மாக்கள் வாடகை வீட்டுக்குள்ளே இருக்கு. அதுதான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்குது. அந்த மனசை ஆட்டி படைக்கிறது கூட என்ன, அதுதான். அப்போ அதுதான் ஒரு ம மகரிஷி ஒரு பழமொழியை சொல்வார் தன்னோட இதில், உடல் மண்ணுக்கு உயிர் விண்ணுக்கு அப்படின்வாங்க. இந்த உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழிவு கிடையாது. உடலுக்கு ரெண்டு நாளைக்கு போ எடுக்காம இருந்தா இன்னைக்கு யாராவது இறந்துட்ட உடனே என்னங்க எப்போ எடுக்கிறீங்க பாடின்னு தான் கேட்குறாங்க. மூணு நாள் நாலு நாள் ஐயோ எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கங்க, நாங்கள் இங்கேயே வச்சுக்கிறோங்கன்னு யாரும் சொல்கிறதில்ல. வச்சுக்கிறோமா? ஏன்னா அது என்ன ஆச்சுங்க, இருக்காது, அவ்வளோதான் அதனுடைய இது. அதனோட வேலை, வந்த வேலை ஆன்மா முடிச்ச உடனே ஆன்மா போயிடுச்சு. அப்போ அந்த உடல் அழியக்கூடியது. ஒரு நாள் இருக்கலாம், மறுநாளைக்கெல்லாம் அதுக்கு சந்தனம் பன்னீர் அது இது போட்டு வைக்கிறாங்க. அடுத்த நாள் நாற்று அடிக்குது, சீக்கிரம் எப்போ எடுப்பீங்க அப்படின்றாங்க. அப்போ அது மண்ணுக்கு போயிடுது. அதனால தான் நாம் மனிதனாக பிறந்தவன் வாழும் காலத்தில், அதுதான் முக்கியமானது மகரிஷி நமக்கு சொல்றது, மனிதனாக பிறப்பதே ஒரு பெரிய பிறவி. அந்த மனித பிறவியை நீ பிறந்து வந்துட்ட, வந்த பிறவியின் நோக்கத்தை நீ அடையணும். அந்த நோக்கமாகிய இறைநிலையை அடைவதற்கு வாழும் காலம், இடைப்பட்ட காலத்தில் வந்த நாள்லேருந்து போறதுக்குள்ள நீ இருக்கிற பாரு வாழக்கூடிய அந்த வாழ்நாளில் அறநெறி வாழ்க்கையை பின்பற்று, மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நீ செய்து பண்ணு, உன்னை நீ மேம்படுத்திக்கொள். ஏதோ வந்தமா சாப்பிட்டோமா காலையில் எழுந்தோமா பண்ணோமா தூங்குனோமா சா இது பண்ணோமான்னு அந்த இதுவே கிடையாது. நம்முடைய நோக்கம், மனித பிறவியினுடைய நோக்கம் நிறைய பேர் பிறவி எல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள். மனிதனால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஐயோ எனக்கு தெரியாது, என்னால் முடியாது அப்படின்னு சோம்பல் பட்டோம்னா என்ன ஆகும்? அப்படியே தான் இருக்கும். சோம்பலின்றி நாம் என்ன பண்ணணும்? எதுக்காக வந்துருக்கிறோம்? மனிதனாக ஏதாவது சாதிக்க பிறக்கணும். நாங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டெல்லாம் கூட அதான் சொல்லுவோம், யாரும் சோ மாணவர்கள் என்பவர்கள் எல்லோருமே ஒரே மாதிரியான திறன் அறிவுடா, உனக்கு கொஞ்சோண்டு மூளை, எனக்கு நிறைய மூளை, அதெல்லாம் கிடையாது. அதை மூளை அறிவை வளர்த்து கொள்வதில் தான் வித்தியாசம். ஒருத்தன் நல்லா படிக்கிறான், நூற்றுக்கு நூறு எடுக்கிறான்னா அவன் தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய ஆன்மாவை என்ன பண்ணுறான்? அவன் பயன்படுத்துகிறான் நல்ல விதமாக. தன்னுடைய பகுத்தறிவை கொண்டு எது நமக்கு, எதுக்காக இதுக்கு வந்திருக்கிறோம், படிக்கிறதுக்கு வந்திருக்கோம், இதில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு அவன் தன்னுடைய அறிவை பயன்படுத்துகிறான். அதனால் அவன் திறமைசாலியாக வந்துடுறான். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஏதோ அனுப்புகிறாங்க, வந்தோம் படிச்சோமா சரி போ அப்படின்ற ஒரு சோம்பல்னால. சோம்பல் தான் முக்கிய காரணம். மனிதனை ஆட்டி படைக்கக்கூடியது சோம்பல் தான். இப்போ கூட காலையில் எழணுன்ற நைட்டு படுப்போம், நல்லா படுத்துக்கலாம், இன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து எப்படியாவது எக்ஸசைஸ் பண்ணிடணும், தினந்தோறும் இப்படியே டைம் போகுது, பண்ண முடியலையே தினந்தோறும். அப்புறம் எழுந்தோம்னா அவனை அனுப்பணும் ஸ்கூலுக்கே, அவனை அனுப்பணும், உடனே இதுக்கு என்ன டிஃபன், அது என்ன தொட்டுக்க என்னன்னு இப்படி தேடுறதுக்குள்ளே நம்மளுடைய பொழப்பு இப்படியே போயிடும். அப்புறம் என்னத்தை விட்டுருவான், உடற்பயிற்சி மட்டும் விட்டுடுவோம். ஆனால் நம்ம கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அட போங்க நினச்சிருந்தாங்க படுத்த எழணும்னு, ஆனால் முடியல, எழுந்தால் லேட் ஆகி போச்சா, அப்போ அதை ஒதுக்கிட்டேன், எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அது பண்ணி நான் ஒரு அரை மணி நேரம் அதில் உட்காந்தேன்னா என் பையனுக்கு லேட் ஆகிடுது, வீட்டுக்காரருக்கு லேட் ஆகி போகுது, எல்லா வேலையும் நின்று போயிடுது. அதனால் சரி சாயங்காலம் பண்ணிக்கலாம், இது என்ன அப்புறமா இவங்களெல்லாம் அனுப்பிட்டு வீட்டில் தானே இருக்கிறோம், அப்புறம் பண்ணலான்னு நினச்சிக்கின்னு அந்த சோம்பல் தானே அவங்க முன்னாடி வந்து உடனே என்ன பண்ணுறான், கம்முன்னு ஆகிடும். சாயங்காலம் மத்தியானம் சாப்பிட்டோமா, சாப்பிட்டோன்னே சரி கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துக்கலாம். இப்படி நம்முடைய காலத்தை நாம் என்ன பண்ணுறோம், வீணடிச்சிட்டே இருக்கிறோம். அதனால் என்ன ஆயிடுதுங்க, உடனே அது இதுவாகிடுது, உடல் உபாதைகள் வருது, பசங்க பசங்க வந்துடுறாங்க, ஐயோ இந்த எக்ஸசைஸ் கூட பண்ணலையே, உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குதே, இதுக்கு டென்ஷன், அதான் மன அழுத்தம். உடனே என்ன பண்ணுறான், யார் கிடைக்கிறாங்களா, குழந்தை மேலே கோவத்தை காட்டுறோம், வீட்டுக்காரர் மேலே கோவத்தை, யார் இருந்தாலும் பாத்திரத்து மேலே காட்டுறோம் எல்லாம். அப்போ அந்த இடத்துல நமக்கு என்ன ஆயிடுதுங்க, குறிப்பிட்ட காலத்தில் நாம் செய்ய முடியாத வேலையை விட்டதின் காரணமாகவும் சோம்பல் காரணமாகவும் நமக்குள்ளே என்ன ஆயிடுச்சுங்க, அந்த வேலை நின்று போச்சு. அதனால் அந்த இடத்துல நமக்கு ரெஸ்ட் வருது, மன அழுத்தம் வருது. வருதுங்களா? எத்தனை முறை அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய பேர் வருது. அதுக்காக தான் நம்மளோட மகரிஷி மேலாண்மை, மறு மனத்தின் மேலாண்மைன்றதுக்கு மட்டும் ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறாரு. எவ்வளோ அழகாக கொடுக்குறாரு தெரியும். மேலாண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்களையும் மன அழுத்தத்தையும் தீர்த்து கொள்வதற்காக, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை நமக்கு உடற்பயிற்சியின் மூலமாகவும் காயகல்பத்தின் மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அதுதான் மேலாண்மை. மகரிஷி அவர்கள் வகுத்து கொடுத்து மக்கள் நல்லா இருக்கணும், நல்ல ஆரோக்கியமுடனும் மன நலத்தோடும் இருக்கணும், பொருளாதார பற்றோடு இருக்கணுன்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோட தான் பெற்ற இன்பத்தை மற்றவர்களுக்கு வாரி வழங்கிட்டார் அவர். அதுதான் மேலாண்மை. அது ஒரு நிறுவனம், மன வளக்கலை என்ற ஒரு நிறுவனத்தை த நிறுவி அந்த நிறுவனத்தின் மூலம் உலக மக்கள் மன அமைதியோடு வாழ்வதற்கான ஒரு பயிற்சியை அளிக்கக்கூடியது தான் மன அழுத்தத்தின் மேலாண்மையினோட குறிக்கோள். புரியுதுங்களா? இப்போ மன அழுத்த மேலாண்மைன்னா உங்களுக்கு டெஃபினிஷன், அதாவது நம்முடைய உலக மக்கள் அனைவரும் மன அமைதியோடு பிரச்சனையின்றி குழப்பங்களின்றி அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை மே நிறுவனம் நமக்கு என்ன பண்ணியிருக்குதுங்க, சொல்லி கொடுத்து அவர்கள் நம்மை வழி நடத்தி செல்லிருக்கிறாங்க. அதுதான் மேலாண் மேலாண்மைன்றது வேற ஒன்றும் இல்லை, ஒரு நிறுவனம் உயர்வானது ஒன்றை நல்லா சரிப்படுத்துறதுக்காக இன்னொரு அதிகாரி, அதுதான் வேற ஒன்றும். இப்போ புரியுதுங்களா? மனத மனத்தின் மேலாண்மைன்னா ஈஸியாக போகலாமா? அடுத்த டாபிக் போகலாங்களா? இப்போ மன அழுத்த மேலாண்மை ஏன் வருது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மகரிஷியோட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா நிறைய இறைநிலையை பற்றி சொல்லியிருக்கிறார். இப்போ ஏற்கனவே உங்களுக்கு அருகுண சீரமைப்பு இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, நிறைய எடுத்துட்டாங்க. இருந்தாலும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மகரிஷி ஒரு கவிதை மூலமாக கூட சொல்லலாம். அதாவது உலக மக்கள் அமைதியோடு வாழ்ந்திட நம் மகான் வந்து ஆழியாரில் அறிவு திருக்கோயில் என்ற ஒரு திருக்கோயில் அமைச்சிருக்கிறார். எங்கேயாவது அறிவு திருக்கோயில்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? விஷ்ணு கோயில், சிவன் கோயில், விநாயகர் கோயில், முருகர் கோயில் தான் இருக்கும். ஆனால் நம்முடைய மகான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அறிவுக்கு ஒரு கோயில் அமைத்து நம்மையெல்லாம் அறிவில் மேம்படுத்த ஆழியாரில் ஒரு கோயில் அமைச்சார். முதல்ல அவர் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி, சென்னை கூடுவாஞ்சேரியில் ஒரு ஏழ்மையான நெசவாளி குடும்பத்தில் பிறந்தவர். ஆசானை பற்றி உங்களுக்கு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆசான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பம், நெசவாளி குடும்பம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கூழை குடிச்சிட்டு வாழ்ந்தவர். அத்தகைய ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த கூடுவாஞ்சேரியில் சென்னையில் அவர் வீட்டுக்கெல்லாம் கூட நாங்கள் போய் வந்திருக்கிறோம். இருக்குது, இப்போ கூட இருக்குது, நினைவாக பண்ணியிருக்காங்க, யாரோ இருக்கிறாங்க, அவங்க ரிலேஷன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அவர் இடம் கொடுத்த உடனே அந்த ஆழியாரில், ஆழியார் எத்தனை பேர் போயிருக்கீங்க? ஆமாங்க, இவங்க ரெண்டு பேர் போயிருக்கீங்க. நல்லா போகும், சீக்கிரமாக foundation course முடிஞ்சோடனே உங்களை எல்லாம் அழைப்பதற்கு ஆழியார் காத்திருக்கிறது. ஆழியார் போயிட்டு வந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் அம்மா வீடு.
அதாவது நாங்கள் எங்கே போனாலும் வருஷத்துக்கு ஒரு முறை அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா அங்கே நமக்கு மணி அடித்தா சாதம், சாப்பாடு, நல்லா தூக்கம், எக்ஸசைஸ் இருக்குது, மனசுக்கு நிறைவான ஒரு இயற்கை காட்சி எல்லாமே இருக்குது. அது வந்து உண்மையிலேயே அனுபவிக்க வேண்டிய ஒரு பெரிய பாக்கியம். நாமெல்லாம் வந்து இந்த மனவள கலையில கூட பார்த்தீங்கன்னா இப்போ குடியாத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இது போய் சேரல இன்னும். அது வந்து யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ அவங்க மட்டும்தான் இதுக்குள்ளே வர முடியும். நிறைய கோயிலுங்களெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இங்கே வரணும்னு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த கோயிலுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நான் என்னை பொறுத்தவரையில் மனவளக்கலைக்குள் உள்ளே நுழைவது என்பது அவரவர்கள் செய்த புண்ணியத்தின் பலன்தான். ஏதோ ஒரு காலத்தில் நமக்கு அப்பா அம்மாவோ இல்லை பாட்டி தாத்தாவோ யாரோ ஒருத்தர் அந்த ஆன்மீகத்திலிருந்து நமக்கு அந்த இது கொடுத்துருக்குறாங்க. அத்தகைய ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ குடியாத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் நமக்கு மகான் இது பண்ணியிருக்காருன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும், கெட்டியாக பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். நமக்கு பின்னாடி இருக்கிற குழந்தைங்களெல்லாம் நல்லா பண்ணிடலாம். நீங்கள் இப்போ நீங்கள் வந்ததுனால ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண் இந்த இதில் சேர்ந்துட்டா அந்த குடும்பமே அமைதியாயிடும்னு மகான் சொல்கிறார். எப்படியும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு பெண்ணினால தான் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும். பெண் நினைத்தால் அனைத்து காரியங்களையும் சாதிக்கலாம். ஒரு பெண்ணினால தான் ஒரு நிர்வாகம் சிறப்பான முறையில் குடும்பம் இதுவாக இருக்கும். அப்போ நாம் நல்ல முதல்ல அமைதி ஆயிட்டு தனி மனித அமைதின்னு வர, அதுதான் மகரிஷி. அமைதி கிடைச்சிட்ட உடனே நாம் என்ன பண்ணலாம், குடும்பத்துக்குள் இருப்பவர்களை அமைதிப்படுத்தலாம். தனி மன தனி அமைதி, தனி மனித அமைதி, அடுத்து குடும்ப அமைதி, அப்புறம் தெருவெல்லாம் அமைதி, அடுத்து ஊர் தோறும் அமை, கிராமங்கள் தோறும், அடுத்து ஊர் தோறும்னுவார். இப்போ நம்மளை பார்த்து நாலு பேர் எங்கேயோ போகிறாங்க வர்றாங்க, அவங்க பாருங்க கோவப்படுறதே இல்லை, அவங்க முகம் எவ்வளோ கலையாக இருக்குது, ரொம்ப எப்பவுமே ஏதோ சாந்தமாக இருக்குது, ஏதோ இருக்குது அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம். மனவளக்கலைக்குள்ளே நுழைஞ்சி ஒரு ரெண்டு மாதத்துக்கெல்லாமே கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க, நம்மில் மாற்றம் கிடைக்கும் கண்டிப்பாக. எத்தனை பேர் கிடைச்சிருக்கா இப்போ உங்களுக்கு? இல்லை இருக்கா இல்லையா? உங்களை உங்களுக்குள்ள நீங்கள் உணரலைன்னா கூட மற்றவர்களுடைய பார்வையில் நீங்கள் ஒரு வித்தியாசமாக தெரியும் கண்டிப்பாக அவங்களுக்கு. முன்ன எங்கேயோ போகிறாங்க வராங்க, முன்ன மாதிரி இல்லைப்பா, அவங்க ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப அமைதியாயிட்டாங்க, அந்த முகம் பாருங்கள் எவ்வளோ கலையாக இருக்குதுன்னு. என்னை பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லெல்லாம் என்னை வந்து என் பேரே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, அடிக்காத டீச்சருன்னு. நான் யாரையும் அடிக்கிறதும் கிடையாது, திட்டுறதும் கிடையாது. கோவமே வந்தாலும் அமைதியாகிடுது, திருச்சி திருப்பி பேசுறது இல்லை. அதனால என் பேரை அடிக்காதவா டீச்சருன்னு சொன்னாங்க. ஆனால் அடிக்காமல் இருந்தால் பசங்க உருப்படுறாங்களான்னு வாங்க. ஆனால் என்கிட்ட படித்த பசங்க எல்லாமே என்னை சுற்றி நின்றுவாங்க, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றவங்க, ரொம்ப அன்பாகவே இருந்தாங்க. நல்லாவே டென் பர்சன்ட் ரிசல்ட் அஞ்சு வருஷம் நான் டென்த்தில் காட்டினேன். அதனால் நம்ம கையில் தான் இருக்குது, நம்மால் எல்லாமே சாதிக்கலாம். நமக்கு அந்த ஒரே ஒரு சின்ன கொஞ்ச நேரத்தில் வந்துடுது சோம்பல், திடீர்னு வரோம் பாருங்க கோவம், எல்லார் மேலே எரிச்சல்.
என்னத்துக்கு வருதுன்னே தெரியாது. அதை கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போய் போயிடலாம். அதுதான் இப்போ மனத்தின் ட்ரஸ்ட் வர்றதுக்கு காரணமே அதாங்க. அழுத்தம் ஏன் வருது? நாம நம்மை நாம் திருத்திக் கொள்வோம். யாரிடத்தில் தவறு நடந்திருக்கிறது, எதுக்காக இந்த தவறு நடந்திருக்குது, நாம மேல தப்பா இல்லை மற்றவர்கள் மீது தவறான்னு கொஞ்ச நேரம் சிந்தனையை செலுத்தணும்னா நம்முடைய அறிவை பயன்படுத்தி பார்த்தால் அதற்குரிய தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். அப்போ அங்க அமைதி கிடைச்சிடும். இப்ப ரெண்டு பேருக்கு சத்தம் போடுறாங்க வீட்டுல பிரச்சனைன்னா இடத்த விட்டு தூரம் வந்துருங்க. தூரம் வந்துட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுவாரு, கொஞ்ச நேரம் சத்தம் போட்டு சரின்னு கம்முன்னு அமைதியாக போயிடுவார். சாயங்காலம் மாலை ஆஃபீஸ்லேருந்து வந்தவொடனே அமைதியாக இருக்கும். அதே நீங்கள் இங்கே கத்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்தி அவரு கோவம் வர என்ன அவர் எடுத்து விசிறி அடிக்க, நீ எடுத்து விசிறி அடிக்க, அதே மூடில் அவர் ஆஃபீஸ் போனால் அங்கே அவரு கீழே இருக்கிற ஆள் மேலே அவன் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டான். நான் யான்றதுக்குள்ளவே அவன் மேலே வரலன்னு ஐயோ இந்த ஆளுக்கு என்னன்னு தான் நான் நல்லா தானே போனான் நேற்று, இந்த ஆளுக்கு என்ன வந்துச்சு இப்படி கத்துறானேன்னு. அவர் என்ன பண்ணுவார், அவன் போய் இன்னொருத்தர் மேலே இப்படி சினம் வந்தவுடனே அந்த எரிச்சல் வரும்போது என்ன ஆகிடுங்க, ஒரு சங்கிலி மாதிரி வந்துடும். அதுக்கு தான் சினம் கூட பார்த்தீங்கன்னா சினம் தவிர்த்தல்ல மகரிஷி சொல்லுவார், சினம் ஒரு சங்கிலி. சினம் வந்து எப்படி வருமா, அப்படியே சங்கிலி மாதிரி ஒன்று பின்னாடி ஒன்று ஒருத்தர் மேலே ஒருத்தர் காட்டிட்டு அப்படியே வந்துடும். அதுக்கு தான் அந்த சினத்தை தவிர்க்கணும்னு சொல்கிறார். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தம்னா என்ன, அது ஏன் ஏற்படுதுன்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்முடைய இதில் சாப்டருக்கு வந்தோம்னா ஃபஸ்ட்டில் மன நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். எண்ணம் சொல் செயல் அப்படின்னு சொல்கிறோம். எண்ணம் ஆராய்தல்லாம் நடத்திப்பாங்க. எண்ணம் சொல் செயல் தான் நமக்கு முக்கியமானது. இந்த மன அழுத்தத்துக்கு காரணமே என்னங்க, அதுதான் எண்ணம் சொல் செயல். நம்ம எண்ணத்துக்கு இதெல்லாம் வருதுங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு தாட்ஸ் நிறைய எழுதி போட்டேன், நிறைய இருக்கு என்கிட்ட, ஆனால் கொஞ்சம் என்ன, அதாவது மனம் என்பது ஆசைகளின் குவியல் அப்படின்னு. இந்த மனசு கொஞ்சம் கூட சும்மாவே இருக்கிறது இல்லை. என்ன பண்ணுதுங்க, பார்த்த பொருள் எல்லாம் ஆசைப்படுது, வாங்கணுன்ற பேராசை வருது. அந்த பேராசையின் காரணால பொருள் இல்லைன்னா உடனே கோபம் வருது. கோபம் ஏன் வருது? நாம் நினைத்த பொருள் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் பொருளின் மீதோ கோபம் வரும், இல்லை அதை வாங்கி கொடுக்காதவங்க மேலேயும் வரும், நாம மீத நமக்கு கோபம் வரும். அதுதான் பேராசை. ஆசைப்படலாம், அந்த ஆசையை சீரமைச்சு கொஞ்சமா வச்சுக்கணும். நமக்கு தேவையான ஆராய்ந்து பார்த்து தேவைன்னா வாங்கிக்கணும், தேவை இல்லைன்னா தள்ளி போடுன்றார் மகரிஷி. அதுதான் சொல்றாரு. அப்போ ஆசை பேராசையா மாறக்கூடாது. பேராசை ஆன உடனே என்ன ஆயிடுதுங்க, உடனே நமக்கு எப்படின்னா அதை அடையணுன்ற ஒரு விடாமுயற்சி வந்துடுது. அது எப்படின்னா நம்ம வாங்கிடணும் அப்படின்னு. அதுக்காக நம்ம அது கிடைக்கலன்ன உடனே ஏமாற்றத்தின் காரணமாக, கவலையின் காரணமாக அங்கே கோபம் வந்து அந்த கோபத்தை அடக்க முடியாம அந்த கோபத்தை யார் மேல காட்டணும்? முறையற்ற யார் மேல வருதோ அவங்க மேல காட்டும். அதே போல அதுக்காக நாம என்ன சொல்றோம், கடும் பற்று, எப்படின்னா அதை அடையணுன்ற அதுதான் கடும் பற்று. ஆறு குணங்களை முந்தா நாள் தான் நடத்திப்பாரு, தெரியும் இல்லையா?
ம்.
ஆறு குணங்கள், பேராசை, சினம்.
ம்.
கண்டிப்பா கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும், தெரிஞ்சுக்குங்க அதெல்லாம். சினம் பத்து பார்த்தீங்களா, ஆசை ஆறு குணத்திலேயே பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இதுதாங்க ஆறு குணங்கள். இந்த ஆறு குணங்களுக்கு மகரிஷி ஒரு அழகா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லுவாரு. இதுல கூட வருது, நான் அப்புறம் சொல்றேன். தான் தனது, தான் என்பது என்ன? அகங்காரம். எல்லாம் எனக்கு தான், நான் தான், நான் சொல்றது தான் நடக்கணும் அப்படின்னுவாங்க. தான் என்ற அகங்காரத்துல அழிஞ்சு போறான் அவன். பேச்சு வழக்குல கூட சொல்லுவாங்க, அது ஒன்றும் தருதலையா இருக்குது, சொல்ற பேச்சு ஒன்றும் காணோம், அப்பம் பேரை கெடுத்துருவான் போல இருக்குது, அது தான் என்ற கர்வத்துல அழிஞ்சு போயிருக்குது அப்படின்னு நல்லா திட்டுறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ தான் என்பது அதிகாரம், அதிகாரப்பற்று, அதிகாரப்பற்று. தனது அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாம் எனக்கு தான் சொந்தம், யாருக்கும் கிடையாது. அப்போ அது பொருள் பற்று. தான் என்பது என்ன வருதுங்க? தான் என்பது அதிகாரப்பற்று, தா தனது என்பது பொருள் பற்று.
அதிக அதிகார.
இப்ப ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வேணா நான் ஒன்று சொல்றேன். தான் தனது என்றது ஒரு அப்பா அம்மா மாதிரி நினைச்சுக்கோங்க. தான் என்பது கணவன், தனதுன்றது மனைவின்னு வச்சுக்கோங்க. அந்த தம்பதிகளுக்கு பிறக்கிற குழந்தை எப்படி இருக்குமா? நல்லா இருக்குங்களா? நல்ல குழந்தைகளா வருமா? அதுதான் அந்த ஆறு குணங்கள் இருக்கிற குழந்தைன்றார் மகரிஷி.
ம்.
எவ்வளவு ஈஸியா நமக்கு புரிய வைக்கிறார் பாருங்க. தான் தனது என்ற தம்பதியருக்கு ஆறு தீய குழந்தைகள் பிறக்கின்றன. அந்த ஆறு தீய குணங்கள் பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம்.
மஞ்சள்.
அப்போ நல்ல அன்பும் கருணையுமாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு எப்படி இருக்கும்? நிறை மனம், விட்டு கொடுக்கறது, எல்லாத்துக்கும் தியாக உணர்வு எல்லாம் இருக்கும்.
இருக்காது.
அந்த மாதிரி நிறை ஆசையை இது பண்ணி நிறைவா பண்ணிக்குவாங்க, நிறை மனமாக்குவாங்க, சினத்தை வந்து பொறுமையா மாத்திக்குவாங்க. அதே மாதிரி கடும் பற்ற சே ஈகையா மாத்திக்குவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டா அப்படியே இருக்கும். அப்போ அந்த அன்பும் கருணையுமாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு அந்த குழந்தைகள் அமைதியா இருக்கும். ஆனா தான் தனது என்ற தம்பதியருக்கு பிறக்கக்கூடியதுதான் அந்த ஆறு தீய குணங்கள் அப்படின்னு எவ்வளவு அழகா ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லைங்களா, ஈஸியா.
ம்.
அதே மாதிரிதான் அந்த பஞ்சபூதங்கள் நிறைய பேருக்கு இன்னும் கூட இருக்கும். வகுப்புல கூட நீங்க நானே கூட பசங்க ஈஸியா புரியுது. பஞ்சபூதம் நம்முடைய உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நம்ம கையே ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்க கைகளை கை அஞ்சுலேயும் பஞ்சபூதங்கள் இருக்கு. எது எது சொல்லுங்க பார்க்கலாம்.
நிலம், நீர், நெருப்பு. இந்த விரல்ல எதுல எது இருக்கு ஞாபகம் இருக்குங்களா பாருங்க.
சென்டர் வந்து வின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லுவான் பசங்க கிட்ட. சொன்னோம்னா எதுடா உயரமா இருக்குது, இதாண்டா ஆகாயம்னு சொல்லுவோம்.
பெரியவர் வின்னு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயாவது போயிட்டு என் இந்த அந்த தெரு எங்க, இந்த வீடு எங்கன்னு கேட்டால் நீ என்ன பண்ற, இப்படி சுற்றி காட்டுற இல்லையா?
ஆள் காட்டியவர்.
அப்போ அது சுத்துறதுனால இது காற்று, ஞாபகம் வச்சுக்கோன்னு உயரமானது.
காற்று. ம்.
அதே மாதிரி நீ மோதிரம் இதெல்லாம் கையில போடுற, எந்த விரல்ல போடுற? மோதிர விரல்ல.
ம்.
அது எங்கிருந்து கிடைக்குது? பொன், தங்கம், இந்த உலோகங்கள் எல்லாம் எங்கிருந்து கிடைக்குதுங்க?
நிலத்துல.
பூமி நிலத்துல இருந்து கிடைக்குது.
நில. ம்.
அப்போ நீ நிலம் ஞாபகம் வச்சுக்கிட்டான்னு.
ம்.
அதுக்கப்புறம் இது இந்த கட்டை விரல் இல்லைன்னா எந்த நாலு விரலால எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ நெருப்பு இல்லாமல் எந்த வேலையும் செய்யாது. நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிறாங்களே, அது மாதிரி இந்த கட்டை விரல் இல்லைன்னா இது நாலு விரலால ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்போ எல்லாமே அடக்கம் நெருப்பு.
நீர்.
இப்போ பசங்களுக்கு கடைசியாக ஒன்று சொல்லுவேன், டேய் நீ யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு எதடா கேட்ப டீச்சர்ன்ற இல்லையா, அப்போ இது நீர் ஞாபகம் வச்சுக்கிடான்னு.
ம். ம்.
சுண்டு விரல் கரெக்டாக ஞாபகம் வரும் பாரு. இப்படின்னா அப்போ நீ அதுக்கு போகிறதுக்கு தானே கேட்குற, அப்போ இது நீர்னு ஞாபகம் வச்சுக்கோ. கட்டை விரல் நெருப்பு எல்லாம் இப்படி வச்சுக்கின்னு உயரமானது ஆகாயம், பக்கத்தில் சுட்டி காட்டக்கூடியது காற்று, நிலத்திலிருந்து எடுக்கக்கூடியது நிலம், அடுத்து நெருப்பு, இது நீர்.
ம்.
இப்போ ஐந்து பூதங்கள் நம்ம கையில் இருக்கு. அப்படி ஈஸியாக புரியுற மாதிரி மகரிஷியும் சொல்லியிருக்காரு. பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம், நாமளே நாம நாம கூட தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. எப்பவுமே மறக்காது. எப்போ இப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வருது டீச்சர்ன்றானுங்க எங்கள் பசங்க சொல்லுவானுங்க. எப்படின்னு கேட்கறதுக்கே கேட்க இப்படி கேட்டோடனே நீங்கள் நீருன்றீங்களேன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு எது எது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக நம்ம மண்டையில் ஏறுதோ அதை புடிச்சிக்கணும் கெட்டியாக. இப்போ மகரிஷியோட கருத்துக்கள் ஈஸி தான், இருந்தாலும் படித்தா ஈஸியாக புரியும். ஆனால் படிக்காத பாமர மக்களும் குடும்பத்திலிருந்து வந்த வரவங்களும் கூட ஒரு முறை படித்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்த முறை படிக்கும்போது கொஞ்சம் ஏதோ புரிகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கும். அதுதான் மகரிஷி சொல்லுவார், எல்லா மக்களும் இந்த இதில் போய் சேர்ந்து எல்லோரும் அனுபவிக்க, நான் பெற்ற இந்த இது வந்து எல்லாரும் செய்யணும், எல்லாரும் அனுபவிக்கணும், உலக அமைதி விரைவில் காண வேண்டும்ன்றதுக்காக தான் அவர் எளிய முறையில் கவிதையெல்லாம் கூட எழுதியிருந்தார். ஒன்றும் கஷ்டமானது எதுவும் கிடையாது. நீங்கள் ப முதல்ல இப்போ அடிப்படை வகுப்பு தான் படிக்கிறீங்க, அதனால் எக்ஸாமோ அது மாதிரி எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் வீட்டில் இருந்தால் கிடைக்காது. இதுக்காக நம்ம இந்த ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் வந்திருக்கீங்க பாருங்க, அதுவே ஒரு பெரிய கிஃப்ட். இப்போ புரியுதுங்களா? அப்போ இந்த மன அழுத்தத்தினால உள்ளதான் இந்த ஆறு தீய குணங்கள் வந்த உடனே நம்மக்கிட்ட என்ன ஆயிடுதுங்க, கண்டிப்பா மன அழுத்தம் உண்டாகுது. ஏன்னா கிடைக்கக்கூடிய பொருள் நமக்கு கிடைக்கலன்ற ஏக்கம், ஏக்கத்தினால உடனே வருது. அதனால தான் நாம மகரிஷி சொல்லுவார், இறை தத்துவத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. அந்த இறை தத்துவம், இறைநிலையினோட தன்மாற்ற சரித்திரத்திலெல்லாம் படிக்கும்போது நமக்கு எந்த காரணத்தை கொண்டும் எது மேலேயும் வெறுப்போ கோபமோ எதுவுமே வராது.
கண்டிப்பா இதுக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம முதல்ல கிடைக்கிறது அமைதி, மன அமைதி. அதுதான் இப்ப நிறைய பேர் எல்லாருமே தான் இருக்குது, இயற்கை எல்லாமே தான் கொடுத்துருது. உனக்கும் அதான், எனக்கும் அதான், எல்லா இடத்துலையும் ஒரே கத்திரிக்காய் தான், ஒரே தக்காளி, எல்லாருக்குமே தான் கிடைக்குது, ஒரே மரம் தான். ஆனா ஏன் வேறுபட்ட மனிதர்களாக இருக்கிறாங்க? ஒரு சிலருடைய மனம்தான் காரணம். அது மனம் ஒரு குரங்குன்னுவாங்க. இந்த ம குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது, கொஞ்ச நேரம் கூட தாவிட்டே இருக்கும். அது மாதிரி மனசு, நம்ம மனசு இந்த நேரத்தில் ஒன்று நினைக்கும். இப்போ கூட நிறைய பேர் காலையில் வர்றோம், ஐயோ அதை பூட்டிட்டு வந்தோமா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வந்தோமோ இல்லையோ தெரியலையே, பசங்க இத்தனை மணிக்கு வந்துடுவாங்களே அப்படின்னு எண்ணம் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கும். இப்போ இங்கே இருந்துட்டு நீ எங்கேயோ ஒரு இடத்துல போய் டெல்லிக்கே போயிட்டு வந்துட்ட, இல்லை ஹைதராபாத் போனீங்க, எந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. ஆனால் இங்கே இருந்தபடியே நாம் மீண்டும் அதை நினைவு கூறுறோம். அப்போ அந்த நினைப்பது எது? நம்முடைய எண்ணம், அது மனசு. கண்களுக்குள்ள அந்த பார்வையானது பார்த்த பொருள் பதிஞ்சிச்சு. ஒரு முறை அந்த பதிஞ்சிட்ட உடனே மனசுல எப்போ வேணும்னாலும் அது என்ன ஆகும், எழுச்சி பெறும். அதுக்கு தான் மகரிஷி என்ன சொல்றாரு, நல்லதையே போடுங்க, கெட்டதை மட்டும் நினைக்காதீங்க. கெட்டதை நினைச்சிட்டீங்கன்னா மனம் ஒரு மர ஒரு முறை எண்ணி விட்டால் அந்த எண்ணத்திற்கு வலிமையான வலு உண்டு. அது நிச்சயமாக என்னப்பா சந்தர்ப்பமும் சூழ்நிலை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கும், எப்போ அதை போய் அடையலான்ற. அது எந்த நேரத்தில் வேணால் அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலை வரும்போதே அந்த எண்ணம் வந்து என்ன ஆயிடுமா, நிறைவேற்றி கொள்ளும். அதுக்கு தான் நல்லதையே நினைப்போம், கெட்டதெல்லாம் ஏன் போடணும்? அந்த கெட்டதை போடும்போது நம்முடைய பிரபஞ்சமே அழிஞ்சிடும், பிரபஞ்சம் கூட கெடுது. நம்முடைய எண்ணத்தினுடைய வலிமை மற்றவர்கள். அதுக்கு தான் வாழ்த்துல கூட பார்த்தீங்கன்னா, எண்ணல் புரிவோர் எதிரிகளாக இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துன்றார் மகரிஷி. வேற யாராவது அந்த மாதிரி சொல்லுவாங்களா? அப்ப எதுக்காக அப்படி வாழ்த்தும் போது நம்முடைய எண்ண அலைகள் என்ன ஆயிடுங்க, பிரபஞ்சத்துல போயிட்டு அப்படியே பதிவாயிடும். வான்காந்தத்துல போயிட்டு என்ன ஆயிடுதுங்க, பதிவாயிடும். பதிவு தரப்பதிவு, வான்காந்த பதிவுன்னு ரெண்டு இருக்கு. பதிவு நம்ம கிட்டவும் கருமையத்துல பதியுது. கருமைய பதிவுகள் எல்லாம் நம்முடைய வாரிசுங்களுக்கு போய் சேருது. நீ நம்ம எவ்வளோ பண்ணாலும் நான் ஒண்ணுமே பண்ணலன்னு தான் சொல்லுவோம். ஆனா உன்னை அறியாமலேயே பல தீங்கான எண்ணங்கள் உண்டாகி இருக்கும். பதிவு கண்டிப்பா இருக்காது. நீ ஒரு முறை நினைச்சிட்டினா அது கட்டாயம் அதை அனுபவிச்சு தீர்ற வரையும் உன்னுடைய பதிவு அதுல இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்குதான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் கோயிலில் கட்டலாம், அதை கட்டுவேன்னு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவர்களால பொருள் இல்லாததுனால கோயில் கட்டாம போயிட்டு இருக்கலாம். ஆனா அந்த வாரிசுகளின் மூலமாக அந்த எண்ணம் எப்பாவது ஒரு நிறைவேறிடும் கண்டிப்பா. அதுதான் மகரிஷி சொல்றார், எண்ணத்திற்கு வலிமை உண்டு. அதனால நீங்க எந்த பதிவா இருந்தாலும் நல்லதையே செய்யுங்க, நல்லதே. அதுதான் எண்ணம். நல்ல எண்ணத்தை முதல்ல செய்யணும். நல்ல எண்ணம் ஒரு இடத்துல ஏற்பட்டுச்சுன்னா உடனே அவர்களுடைய சொல் எப்படி வருங்க? நல்ல வார்த்தை தான் வரும் அவங்க வாயிலிருந்து. கெட்ட வார்த்தைக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. ஏன்னா நம்முடைய எண்ணம் தூய்மையுடையதாக இருக்குது. அதே மாதிரி சொல் தூய்மையுடையதாக தான் வரும். அதே போல் அடுத்து செயலெல்லாம் எப்படி இருக்குங்க? நம்முடைய செயல் நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா எண்ணமும் நல்ல தூய்மையுடையது, சொல்லும் நல்லா சொல் தூய்மையுடைய சொற்களை நாம் சொல்கிறோம், எண்ணங்களும் நல்லா வெளிப்படுத்துகிறோம். அப்போ நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் எப்படி இருக்குங்க? தூய்மையுடையதாகவே இருக்கும், நல்லதாக இருக்கும். அதுதான் எண்ணம், சொல், செயல் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. அவன் நல்லவனா மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு மனம்தான் காரணம். அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். மனம் என்பது ஆசைகளின் குவியல். அது போட்டு வச்சிருக்குது, பார்க்கறதெல்லாம் கேட்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஆறாவது அறிவை பயன்படுத்தி எது நமக்கு தேவை, எது இதுன்றதை பயன்படுத்துறதுக்கு தான் அது மனம் என்பது ஆசைகள் இருக்கு. அது போன போக்கில் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்ட்டு மூதுரை சொல்கிறாங்க இல்லையா? ஔவையார் சொல்லிக்கிறாங்க ஆத்திச்சூடி, மனம் போன போக்கெல்லாம் போகாது, மனம் எப்படி ஒன்னா அலையும், அலைபாயக்கூடியது. அதுக்குதான் மகரிஷி நமக்கு கை வந்த கலையாகிய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய கலையை நமக்கு கொடுத்துருக்கிறார். அதுதான் மேலாண்மை. அந்த நிறுவனத்தின் மூலமாக நம்ம மனவள கலையின் மூலமாக நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? மனதை தூய்மைப்படுவதற்கு, எண்ணங்களை தூய்மைப்படுத்துவதற்கு, மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக தியான வகுப்புகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் அங்கே மேலாண்மை. புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனதின் நிலையே வாழ்வின் வளம். மனசு எவ்வளோ அமைதியா இருக்குதோ அந்த அளவு நம்முடைய வாழ்க்கை உயரும். அதான் வாழ்வின் வளம்ன்றது, வேற ஒன்றும் இல்லை. ஆனா ஒரு சிலர் பாருங்களேன், எப்பா பாரு எப்ப கேளு, அட போய என்னவோ போகுது, என்னவோ போயின்னு கிடக்குறான். பசங்க என்ன பண்றோம்? ஆ அதுங்க ஏதோ போகுதுங்க படிக்குது. நிறைவா நிறைய பேர் நான் நல்லா கேட்டு பாருங்க, அட போங்க சுகருக்கு மாத்திரை போடுறேன், பேபி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நேற்று கூட போய் வந்தேன், வீட்டில் சரியில்லை, அப்புறம் இது பிரச்சனை அந்த பிரச்சனை, பையன் சரியில்லைன்னு குறைகளை தான் சொல்லுவாங்க. நிறைவை எதுவும் சொல்ல மாட்டாங்க. யார் கேட்டாலும் நீங்க தைரியமா சொல்லலாம். உடம்பே முடியாம இருந்தா கூட நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேங்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம வந்திருக்கக்கூடியது நம்மை வழி நடத்தி செல்லக்கூடிய மனவள கலையில இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம மகரிஷி நம்மளை ஒன்றும் பண்ணிட மாட்டார். உடலே சரியில்லைன்னா கூட நான் இதுக்குள்ள வந்துட்டேன், இனிமேல் நல்லா ஆயிடுவேன்றதுனால நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு நாளைக்கு கூட யார் என்ன எது கேட்டாலும் என்னப்பா நல்லா இருக்கேன், ஆ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எங்கள் சித்தி ஒருத்தர் இருக்காங்க, எழுபது வயசு. அவங்க கேட்பாங்க, என்னப்பா நல்லா இருக்கிறியாடா கண்ணு என்னங்க? ஆ நல்லா இருக்கிறேன்னு சித்தின்னொன்னே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நீ ஒண்டிதாம்மா நல்லா இருக்கிறேன்னு வார்த்தை கேட்குறேன், யாரை கேட்டாலும் எனக்கு அது கால் நோவு கை நோவு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ நாம் சொல்லும் போதும் ஒரு நிறைவு வருது, நம்ம சொன்னதை கேட்டவங்களுக்கும் ஒரு நிறைவு வருது. அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க மனசு சந்தோஷப்படுது. அப்ப இரண்டு மனங்கள் அங்க என்ன கிடைக்குதுங்க? நிறைவு கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அந்த ஒரு செகண்ட் மகிழ்ச்சி இருக்குது இல்லையா, அது போதாதா நமக்கு? நான் சொல்லும் போது எனக்கு மன நிறைவாகுது, அதை கேட்குறவங்க அவங்க நிறைவு அடைகிறாங்க. அப்ப ரெண்டு பேருடைய மனம் அந்த இடத்துல என்ன ஆகுதுங்க? சந்தோஷம், மகிழ்ச்சி. கொஞ்ச நேரம் இருந்தா கூட அது ஒரு மகிழ்ச்சி தான். அதுதான் ம- வாழ்வின் வளம் எதுல இருக்குதுன்னா.